உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த இனிமையான காலை பொழுதில் மீண்டும் உங்கள் அனைவரையும் திறன பேசும் பேனா பகுதியூடாக இன்றும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று இருபத்தி ஆறாம் தேதி அக்டோபர் மாதம் இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு செவ்வாய்க்கிழமை. அநேகமாக ஆயக்கலைகள் அறுபத்து நான்கில் எத்தனை கலைகளை நாங்கள் கற்றுக்கொள்கிறோம், எத்தனை கலைகள் தான் இன்று இந்த உலகத்திலே நிலைத்து நிற்கின்றன என்ற ஒரு கேள்வி எங்கள் மத்தியிலே எழுகின்றது. காரணம், மன்னாரில் செம்மொழி மாநாடு நிறைவடைந்திருக்கிறது. இந்த நேரத்திலே நாங்கள் அவற்றை சிந்தித்து பார்க்க வேண்டும். உண்மையில் கலைகள் என்பது இறைவனால் படைக்கப்பட்ட ஒன்றாக இருந்தாலும் அதனை வழிநடத்தி செல்வது, அதனை அழிய விடாது பாதுகாப்பது மனிதனின் கைகளிலே தான் தங்கியிருக்கிறது. நாங்கள் ஒவ்வொருவரும் ஏதோ ஒரு வகையில் ஒரு கலையை பயின்றிருக்க வேண்டும். அந்த கலையின் கலை வடிவத்தை எப்போதும் அதன் தாற்பயத்தை கெடாமல் அதை பாதுகாத்து அடுத்த தலைமுறையினருக்கு வழங்க வேண்டியது இன்றைய காலகட்டத்தின் தேவையாக காணப்படுகிறது. ஆகவே தமிழர்களின் கலை வடிவங்களை நாமும் பேணி பாதுகாப்போம் என்று கூறிக்கொண்டு திறன பேசும் என பகுதியோடு இணைந்து கொள்வோம். முதலில் இன்றைய தினம் வெளியாகிய தினகரன் பத்திரிகையை பார்ப்போம். தினகரன் பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக தனியார் சர்வதேச பாடசாலைகளுக்கு அரசின் கண்காணிப்பு என்ற செய்தியே தினகரன் பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக அமைந்திருக்கிறது. தனியார் மற்றும் சர்வதேச பாடசாலைகளில் கல்வி அமைச்சின் மேற்பார்வையின் கீழ் கொண்டு வருவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படுவதாக கல்வி அமைச்சின் செயலாளர் சுனில் சிறிசேன நேற்றைய தினம் தெரிவித்திருக்கிறார். நடைமுறைப்படுத்த தீர்மானித்துள்ள புதிய கல்விக் கொள்கை திட்டத்தில் இவ்விடயம் இணைத்துக் கொள்ளப்படும் என அவர் தெரிவித்ததாகவே அந்த செய்தி காணப்படுகிறது. ஜனாதிபதி தேர்தலுக்கு எதிரான மனுவை விசாரிக்காமலே நிராகரிக்க வேண்டும், உச்சமன்றில் எழுத்து மூலம் வேண்டுகோள் என்ற செய்தியும் காணப்படுகிறது. சரத் பொன்சேகா தாக்கல் செய்த ஜனாதிபதி தேர்தல் மீதான வழக்கில் மனுதாரர் குறிப்பிட்டுள்ள வாதங்களும் அதற்கான கோரப்பட்டுள்ள நிவாரணங்களும் பரஸ்பரம் முரண்பட்டவையாக காணப்படுகின்றன. எனவே அந்த மனு விசாரிக்கப்படாமலேயே நிராகரிக்கப்பட வேண்டும் என ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச சார்பாக ஆஜரான சட்டத்தரணி டி எஸ் விஜயசிங்க உயர்நீதிமன்றத்தில் தெரிவித்ததாகவே அந்த செய்தி காணப்படுகிறது. ரிசானாவை காப்பாற்ற இலங்கை ராஜதந்திர முயற்சி என்ற செய்தியும் காணப்படுகிறது. ரியாத்தில் பணிப்பெண்ணாக கடமையாற்றிய ரிசானா நஃபீக்கின் மரண தண்டனை ரியாத் உச்ச நீதிமன்றம் உறுதி செய்ததை அடுத்து அவரை மரண தண்டனையிலிருந்து காப்பாற்றுவதற்கு எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள் பற்றி வெளிவிவகார அமைச்சர் தீவிரமாக ஆராய்ந்து வருவதாகவே அந்த செய்தி காணப்படுகிறது. வடக்கில் கல்வித்துறை சீரடைவு, ஆயிரத்து பதினைந்து பாடசாலைகளில் எண்ணூற்று நாற்பத்தி ஏழு செயற்பட ஆரம்பம் என்ற செய்தியும் காணப்படுகிறது. வடக்கில் இடம்பெற்ற மோதல்களை அடுத்து மோசமாக பாதிக்கப்பட்டிருந்த கல்வித்துறை சீரடைந்து வருகிறது. வடபகுதியில் மொத்தம் ஆயிரத்து பதினைந்து பாடசாலைகளில் எண்ணூற்று நாற்பத்தி ஏழு பாடசாலைகள் தற்போது வழமையாக இயங்கி வருவதாகவும் மாணவர் ஆசிரியர் விகிதம் பதினேழுக்கு ஒன்று என்ற அடிப்படையில் காணப்படுவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இதன் அடிப்படையில் இரண்டு லட்சத்து நாற்பத்தி மூவாயிரத்து நானூற்று ஐந்து மாணவர்களுக்கு பதிமூவாயிரத்து அறுநூற்று முப்பத்து நான்கு ஆசிரியர்களே உள்ளதாகவும் அந்த தகவல் காட்டுகிறது. புலிகளை ஒழித்ததில் படையினரின் தந்திரோபாயம் உலக நாடுகளுக்கு தெளிவுபடுத்த அடுத்த வருடம் கொழும்பில் மாநாடு என்ற செய்தியும் காணப்படுகிறது. புலி பயங்கரவாதத்தை முழுமையாக ஒழித்து கட்டுவதற்கு இராணுவத்தினர் மேற்கொண்ட தந்திரோபாயங்கள் மற்றும் செயற்பாடுகள் தொடர்பாக உலக நாடுகளுக்கு தெளிவுபடுத்தும் மாநாடு, சர்வதேச மாநாடு அடுத்த வருட முற்பகுதியில் இலங்கையில் நடத்தப்பட இருக்கிறது. இவ்வாறு ராணுவ தளபதி லெப்டினன்ட் ஜெனரல் ஜெகத் ஜெயசூரிய நேற்று முன்தினம் தெரிவித்ததாகவும் ஒரு செய்தி காணப்படுகிறது. அவை தினகரன் பத்திரிகையின் பிரதான செய்திகளாக அமைந்திருக்கின்றன. இனி இன்றைய தினம் வெளியாகிய வீரகேசரி பத்திரிகையை பார்ப்போம். வீரகேசரி பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக வடபகுதியில் அரசாங்கத்தின் ஆதரவில் இடம்பெறும் குடியேற்றத்திற்கு எதிர்ப்பு, பண்டிவிரிச்சானில் எதற்கு விகாரை, நல்லிணக்க ஆணைக்குழு முன் சித்தார்த்தன் கேள்வி என்ற செய்தி வீரகேசரி பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக அமைந்திருக்கிறது. சட்டத்தில் ஜனாதிபதி பெற்றுக்கொண்ட நீதியை சரத் பொன்சேகாவுக்கும் வழங்க வேண்டும், முன்னாள் பிரதம நீதியரசர் சரத்தின் சில்வா கூறுகிறார். உள்ளூராட்சி திருத்த சட்டமூலத்திற்கு திருத்தங்கள் முன்வைப்பு அரசின் நிலைப்பாட்டை பொறுத்து எமது தீர்மானம் அமையும் என்று ஐக்கிய தேசிய கட்சி கூறியிருக்கிறது. அதே நேரத்தில் சாதாரண மக்களுக்கு பொருளாதாரத்தில் நன்மை எதுவும் இல்லை எனவும் ஐக்கிய தேசிய கட்சி விசனம் தெரிவித்ததாகவே அந்த செய்தி காணப்படுகிறது. இலங்கை ஜனாதிபதியை சந்திக்க தமிழக மீனவர் சங்கம் முடிவு, நவம்பர் நான்காம் திகதி மீனவர்கள் இலங்கை வர இருப்பதாகவும் ஒரு செய்தி காணப்படுகிறது. வேலையில்லா பிரச்சனையினால் நான்கு பேரில் ஒருவர் மனநோயாளி, இன்று முதல் போராட்டம் ஆரம்பமாகும் என்று சோசலிச இளைஞர் சங்கம் தெரிவித்ததாகவும் ஒரு செய்தி வீரகேசரி பத்திரிகையின் முற்பக்கத்தில் பிரசுரிக்கப்பட்டிருக்கின்றது. இனி இன்றைய தினம் வெளியாகிய சுடரொளி பத்திரிகையை பார்ப்போம். சுடரொளி பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக தமிழ் கட்சிகளின் அரங்க கூட்டத்தில் தமிழ் கூட்டமைப்பு கலந்து கொள்ளுமா என்று கேள்விக்குறியோடு அந்த செய்தி பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. சம்பந்தனிடம் நேரடியாக அழைப்பு கையளிக்கப்படும். தமிழ் கட்சிகளின் அரங்க கூட்டத்தில் தமிழ் தேசிய கூட்டமைப்பு பங்கு பெற்றும் என அரங்கத்தில் அங்கம் வகிக்கின்ற கட்சிகள் நம்பிக்கை தெரிவித்திருக்கின்றன. அரங்கத்தின் கூட்டம் எதிர்வரும் முப்பதாம் தேதி சனிக்கிழமை நடைபெறும். இதற்கான அழைப்பு நேரடியாக கூட்டமைப்பின் நாடாளுமன்ற குழு தலைவர் இரா சம்பந்தனிடம் கையளிக்கப்படும் என தமிழ் தேசிய விடுதலை முன்னணியின் தலைவர் கே சிவாஜிலிங்கம் தெரிவித்ததாகவே அந்த செய்தி காணப்படுகிறது. அது சுடரொலி பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தி. சன்சி கப்பல் அகதிகளில் முப்பது பேர் மட்டுமே விடுவிப்பு, ஏனையோர் மீதான விசாரணை தொடர்கிறது அந்த செய்தியும் காணப்படுகிறது. சன்சி கப்பலில் கனடாவை சென்றடைந்த ஈழத்தமிழர்களில் முப்பது பேர் இதுவரையில் விடுதலை செய்யப்பட்டுள்ளனர். இவர்கள் அந்நாட்டு அந்நாட்டில் புகலிடம் வழங்கப்படலாம் என தெரிவிக்கப்படுகிறது. சன்சி கப்பல் மூலம் கடந்த ஆகஸ்ட் மாதம் பதிமூன்றாம் தேதி நானூற்று தொன்னூற்றி இரண்டு இலங்கை அகதிகள் அங்கு சென்றதாகவும் அந்த செய்தி காணப்படுகிறது. வன்னி யுத்தத்தில் உயிரிழந்த நாற்பது அரச ஊழியர்களுக்கு அக்ரஹார கொடுப்பனவு மறுப்பு என்ற செய்தியும் காணப்படுகிறது. வன்னி இறுதி யுத்தத்தின் போது உயிரிழந்த நாற்பது அரச ஊழியர்களுக்கு அக்ரஹார காப்புறுதி கொடுப்பனவு மறுக்கப்பட்டிருக்கிறது. இலங்கை அகில இலங்கை ஆசிரியர் சங்க செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் இது குறித்து ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கு அவசர கடிதம் ஒன்றையும் அனுப்பி வைத்திருக்கிறார். உயிரிழந்தவர்களில் பலர் ஆசிரியர்கள் என்றும் உயிரிழந்தோரின் குடும்பத்தினருக்கு யுத்தம் முடிவடைந்த பின்னர் இடம்பெ இடம்பெயர்ந்ததால் மூன்று மாத கால எல்லைக்குள் அவர்கள் விண்ணப்பிக்க முடியவில்லை எனவும் அக்கடிதத்தில் அவர் தெரிவித்ததாகவே அந்த செய்தி காணப்படுகிறது. அவை சுடரொலி பத்திரிகையின் பிரதான செய்திகளாக அமைந்திருக்கின்றன. இத்துடன் தெரண பேசும் பேனா பகுதியை நாம் நிறைவு செய்து கொள்கின்றோம். மீண்டும் தெரண பேசும் பேனா பகுதி வழமை போல நாளையும் இடம்பெறும். சிங்கள மற்றும் ஆங்கில செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள W W W dot Ada Derana dot L K பார்வையிடுங்கள். வணக்கம்.